நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் போலீசாருக்கு இடையூறு விளைவித்ததாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவினை நேற்று கோட்டை நீதவான் இசுரு நித்திகுமாரகே பிறப்பித்துள்ளார். கொழும்பில் மிகவும் பரபரப்பான வீதியான கோட்டை தொடருந்து நிலையத்துக்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை போக்குவரத்து போலீசார் விசாரித்துள்ளனர். இதன்போது காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொள்வது காணொலியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள மற்றும் பேருந்துகள் நிறுத்தப்படும் குறித்த பகுதியில் வாகனங்களை நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே அர்ச்சுனா இவ்வாறு செயற்பட்டுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் கடமையில் இருந்த கோட்டை போலீஸ் அதிகாரி ஒருவரின் கடமைகளில் செல்வாக்கு செலுத்தியதாக கூறி போலீசார் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கோட்டை போலீசில் பணியாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு எதிராக செயற்பட்டுள்ளமை மற்றும் மோட்டார் வாகன கட்டளை சட்டத்தை மீறியமை போன்றவற்றை சுட்டிக்காட்டி கோட்டை போலீசார் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு பி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். சம்பவத்தின் திருத்தப்படாத காணொலி காட்சியை பெறுவதற்கு சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு செய்யப்பட்ட கோரிக்கைக்கு கோட்டை நீதவான் இசுரு நிதிகுமாரகே அனுமதி வழங்கியுள்ளார்.
වාහනය හදන්න මෙතන නවත්තන්නද ඔයාගේ ඔළුවෙන් නවත්තන්නද? මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.